என் பேர் சி குரல்மணி, பெரம்பலூர் மாவட்டம் கீழப்புலியூர் கிராமத்துலேருந்து வரேன். எனக்கு 3 அக்கா, நான் ஒரு பையன், கடைசி பையன். அப்பா வந்துட்டு 3வது படித்தார், அம்மா 6வது படித்தாங்க. ஆனால் அப்பா வந்துட்டு பெரிய அக்காவிலேருந்து 3 அக்காவும் சரி நானும் சரி எல்லாரையும் டிகிரி வாங்க வச்சிட்டாரு. பெரிய அக்கா போன வருஷம் இந்து அறநிலையத்துறையில் ஓதுவாராக 5 பேர் நியமனம் பண்ணாங்க. அதில் ஒரு ஆளாக போனாங்க. அமைச்சர் சேகர் பாபு அவர் கையில் தான் வந்துட்டு ஆர்டர் வாங்கினாங்க. இப்போ இந்த வருஷம் வந்துட்டு நான் போயிருக்கேன். இந்த ஃபீல்டுக்கு வந்துட்டு நான் வர்றது மெயின் ரீசன் வந்து கொரோனா பீரியடு தான். அது வந்ததுக்கப்புறம் தான் வாழ்க்கை என்னன்னு தெரிஞ்சுது. தலைகீழாக எல்லாம் மாறுனுச்சு. நம்மளோட எண்ணம், தாட் ப்ராசஸ் எல்லாமே வேறு வேறு மாதிரி சேஞ்ச் ஆனது. இதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்த அப்பா அம்மா 2 பேருக்கும் ரொம்ப நன்றி. அவங்க வந்துட்டு உனக்கு பெருசாக நான் மிகப்பெரிய சொத்துலாம் எதுவும் சேர்த்து வைக்கல, அக்காவுக்கு கூட நகை அது மாதிரி எடுத்து வச்சுருக்குறோம், ஆனால் உனக்கு வந்துட்டு விலை மதிப்பில்லாத ஒரு கல்வியை நான் கொடுத்துருக்கேன். என்னை நீ என்ன பண்ண என்ன பண்ணன்னு தயவு செய்து கேட்காத, உனக்கு மிக பெருசாக நான் ஒன்று கொடுத்துருக்கேன், அதுக்கு நீ எதாவது ஒன்று பண்ணிக்கோ அப்படின்னாரு. அதை தாண்டி எனக்கு எங்கள் அக்கா 3 பேர் ரொம்ப சப்போர்ட்டு. அப்பா அம்மா ஏதோ ஒரு தருணத்தில் யாராவது ஏதாவது சொல்லும்போது, இல்லை அவன் வந்துடுவான், நீங்கள் கொஞ்சம் காலம் தாழ்ந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், அவனுக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள் அப்படின்னாங்க. இந்த தருணம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தாயினும் தாயாக இருந்த ஆயா, என்னோட தாய், என்னை ஈன்றெடுக்காத ஒரு தாய் அக்கா, அவங்க இங்கே இருக்காங்க. இன்னும் 2 பேராக வர முடியல. எங்கள் நடக்கா பொண்ணு எனக்கு வந்து தாய்மாமன் அப்படின்ற ஒரு அந்தஸ்தையும் கொடுத்து என்னையும் ஒரு தாய்மை நிறைய நேரம் வந்து உணர வச்சுருக்காங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ஃபீல்டை வந்து அறிமுகப்படுத்தின என் ஃப்ரெண்டுக்கு வந்து ரொம்ப நன்றி. அவங்க வந்துட்டு இப்போ இங்கே இல்லை. நிறைய பேர் வந்துட்டு இதில் நான் ரொம்ப நல்லா வரணும் வரணும் நிறைய பேர் வந்துட்டு நினச்சாங்க. அவங்களாம் ரொம்ப நன்றின்றதை விட மீதி இருக்கிற வாழ்க்கையில் அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு மட்டும்தான் நினைக்கிறேன். எனக்கு வெற்றிக்கு வந்து உறுதுணையாக இருந்த கல்லூரி நண்பர்கள், நூலக நண்பர்கள், அப்புறம் தட்டச்சு மையத்தில் வந்துட்டு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஒன்றே ஒன்று சொல்லிக்கார விரும்புகிறேன். ஒரு பெற்றோரோட கடமை என்ன அப்படின்னா, தன்னோட பையனோ பொண்ணோ ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. ஆனால் அது என்ன ஆகிடும் அப்படின்னா, அது 20 to 25 வயசு வரைக்கும் தான் அவங்களுக்குமே அந்த தாட் ப்ராசஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஊரில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பையனுக்கு வயசாகுது, பொண்ணுக்கு வயசாகுது, பொண்ணு கல்யாணம் பண்ணி விடுங்க, பையனை ஒரு வேலைக்கு போக சொல்லுங்கள், சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படிம்பாங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னா அது நல்லா இருக்காது.
இப்போ ஒரு குழந்தை வந்துட்டு தவழ்ந்து வந்து போகிறதுக்கு வந்து தாயும் தந்தையும் ரொம்ப விருப்பப்படுவாங்க. அங்கே போகும்போது ஒரு சின்ன கல் இருக்கும். அது தன்னோட குழந்தை மேலே எதுவுமே படக்கூடாது அப்படின்றத அந்த கல்லை தூக்கி அந்தாண்ட வைப்பாங்க. இது 25 வயசு வரைக்கும் அவங்க நினைப்பாங்க நம்ம குழந்தை நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு. 25 வயசு தாண்டினதுக்கப்புறம் எல்லா பெற்றோரும் பண்ணுற மிகப்பெரிய ஒரு தப்பு, தான் குழந்தைக்கு ஒரு தான் பெற்றெடுத்த பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நம்ம வாழ்க்கை நிறைவடைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் சிறு வயசில் தூக்கி வச்ச அந்த கல்லை 25 வயசில் ஒரு மிகப்பெரிய பாறையாக முன்னாடி வந்து வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் கல்யாண வயதில் கூட யார் கல்வியை கொடுக்குறாங்களோ அவங்களே சிறந்த பெற்றோர். அதனால் எல்லாருமே சிறந்த பெற்றோராக ஆகிறதுக்கு உங்கள் மகளுக்கோ மகனுக்கோ ஒரு வாய்ப்பு கொடுங்க. அவங்க உங்களையும் மிக பெருசாக பெருமைப்படுத்துவாங்க. தான் குழந்த ஒரு நல்ல இடத்துல போயிட்டு கல்யாணம் ஆகி இருக்குது அப்படின்றத தாண்டி இது மாதிரி ஒரு மேடையை அலங்கரித்தா அந்த கல்யாண மேடையை விட இது மிக சிறந்த மேடையாக இருக்கும். அதனால் ஊரில் 4 பேர் என்ன சொன்னாலும் தான் குழந்தைக்கு என்ன வேணும், தான் குழந்தை என்ன ஆசைப்பட்டது, ஒரு பிஞ்சு குழந்தையா இருக்கும்போது ஒரு குழந்தை அடம்பிடிச்சி என்ன கேட்குதோ அதை 30 வயசு தாண்டினதுக்கப்புறம் கொடுங்க, அவ்வளோதான். ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் காலம் கடத்த விரும்பலை. எல்லாரும் வெற்றியாளர் வாழ்த்துக்கள். என்னை இந்த இடத்துல நிறுத்தின மிக முக்கிய காரணமாக இருந்த என்னோட நண்பி அவர்களுக்கு வந்து ரொம்ப நான் நன்றி செலுத்துகிறேன். ஒரு அவங்க இப்போ நான் வெற்றியாளராக இருக்கிறேன், என் கண்ணுக்கு அவங்க ரொம்ப ஒரு வெற்றி தேவதையாக இருக்காங்க. நன்றி, அவ்வளோ.